வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவது இந்த பதிவுல குரு செவ்வாய் சேர்க்கைக்கு அந்த சேர்க்கை 12ஆம் இடத்தில் வந்தால் நம்ம எப்படி சில பரிகாரங்களையும் தொழில் நுணுக்கங்களையும் கையாளலாங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு சொன்னதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகர் அவர் வெளிநாட்டில் இருக்கார். அவர் இப்போ இடைப்பட்ட காலத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், வெளிநாட்டில் இருக்காரு. அப்போ அவருக்கு குரு செவ்வாய் 12ல இருக்காங்க. அப்போ இந்த 12ல் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் அவருக்கு எந்த மாதிரி அமைப்பு இருந்திருக்கும் அப்படின்னு அவர் ஜாதகத்தை நம்ம பார்த்தப்போ அனலைஸ் பண்ணி அவர்கிட்ட ஜாதகத்துல சொன்னோம். அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்காரு. அப்போ அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது அவர் ஜாதகத்துல பார்த்துட்டு நாம கேட்டோம், ஏன்னா அது விருச்சிக இலக்கணம் அந்த ஜாதகம். அப்போ அந்த விருச்சிக இலக்கணத்துக்கு செவ்வாய் உச்சமா இருக்கிறார், 3 4 கூடையவர் 4ல இருக்கிறார் சனி. அப்போ அந்த சனி வசிப்பிடம்னு நம்ம எடுத்தாலும் அந்த சனி 3 கூடையவர் 4ல இருக்கார். 3ஆம் இடங்கிறது இயலிசை நாட்டியம் மெல்லிசைன்னு எடுத்துக்கலாம். சனி எதுக்கு உகந்தவர்? இரும்பு, இரும்பு தத்துவம், அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கிற தத்துவத்துக்கெல்லாம் உகந்தவர். அப்போ அதுல நம்ம உடம்பில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது எலும்பு, எலும்பு தத்துவத்துக்கு உகந்தவர் சனி பகவான். அப்போ அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? போன்னு சொல்றோம். இயலிசை நாட்டியத்துல வரக்கூடிய சுகமான இசையை மெல்லிசைன்னு சொல்றோம். அப்போ அவர்கிட்ட நாம கேட்டோம், மெல்போர்ன்ல இருக்கீங்களான்னு கேட்டோம். மெல்போர்ன்ல தாங்க இருக்கேன் அப்படின்னாரு. இதெல்லாமே சில காரகத்துவ நட்சத்திர, அதாவது பாவக காரகத்துவத்தையும் ராசி காரகத்துவத்தையும் அந்த கிரகங்களுடைய இணைவை வச்சுட்டு அதனுடைய செயல்பாட்டில் நம்ம கேட்க முடியும், செயல்படுத்த முடியும். பயிற்சி பண்ணிட்டே வர வேண்டிதான். அப்போ அந்த விஷயத்தை கேட்டப்போ அவர் ஓகேன்ட்டார். அப்போ அவருடைய பார்வையில் 8ஆம் பார்வையில புதன் இருக்கிறார். அந்த 8ஆம் பார்வையில புதன் இருக்கிறார். செவ்வாயுடைய 8ஆம் பார்வையில புதன் இருக்கிறார். அப்போ அந்த புதன் 8ஆம் இடங்கிறது நமக்கு என்னதான் எடுத்துக்கிறோம்? விட்டு படிப்பது, தொடர்ச்சியாக ஒரு செயலை செய்ய முடியாமல் இடையில் விட்டு பின்னீடு தொடருவது, அது புத்திகாரகன் விவேககாரகன், புத்திகாரகன் விவேககாரகன். அப்போ நம்ம ஃபெயில் ஆகி போய் எடுக்கிற படிக்கிற பக்கம் டுட்டோரியலும் போம். அப்போ புதனை விவேகம் போம். அப்போ அந்த விவேகத்தையும் டுட்டோரியலையும் விக்டோரியான்னு கேட்டேன். அப்போ விக்டோரியாவில் இருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமான்னு. அப்போ அந்த மகரத்திலேயே செவ்வாய் உச்சமா இருக்கிறாரு. அந்த மகரத்துல செவ்வாய் உச்சமா இருக்கிற அப்போ அந்த மகரத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். அப்போ செவ்வாய் தான் தென்னை மரம், தேங்காய், இது சம்பந்தப்பட்ட பொருள். அப்ப தேங்காய் இல்லாம என்ன உண்டு பண்ணுவோம்? சட்னி உண்டு பண்ணுவோம். அப்ப தேங்காயில சட்னி உண்டு நீங்க சிட்னிலேயே இருந்தீங்களான்னு கேட்டேன். சிட்னியில இருந்து தான் மெல்போர்ன் போனேன் அப்படின்னா. அப்ப 3 நாள் அவருக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
அப்போ அவருடைய பார்வை அந்த புதன் மேல படுவதால், புதன் தான் நமக்கு விவேகம். அது சனியுடைய வீட்டிலிருந்து செவ்வாய் பார்க்கிறார். அப்போ வழக்குகளால் பிரச்சனையை சந்திக்க வேண்டுங்கிற ஒரு சூழ்நிலை வெளிநாட்டுல அவருக்கு வந்துடும். நிறைய வரி கட்ட, 8ஆம் இடம் வரின்னு எடுத்துக்கலாம். அப்போ நிறைய வரி கட்ட முடியாத சூழ்நிலையில இருந்து கேஸ்ல சிக்கி இருக்கிறாரு, சில தொழில் பிரச்சனையில இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அவர் அங்க ஒரு தொழில் பண்ணணும். என்ன தொழில் பண்ணலாம்? நிறைய இருந்து இழந்துட்டார். அப்போ அவருக்கு நாம சொன்னோம், இந்த 12ஆம் இடத்துல உங்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதால் குரு கனிகளில் எலுமிச்சம்பழமாகவும் மாம்பழமாகவும் தனுசு ராசிக்கு குரு எலுமிச்சம்பழமா எடுத்துக்கிறார். அப்ப விருச்சிக லக்கணத்துக்கு 2ஆம் வீடு தனுசு வீடு அவருக்கு வரும். அப்ப எலுமிச்சம்பழம் இந்த 2 கூடையவர் 12ல போய் உட்காந்துருக்காரு. எங்க அவருக்கு சுக்கிரன் வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப இந்த சுக்கிரன் வந்து பேக்கரி, ஹோட்டல் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் காரகத்துவத்துல. அப்போ இந்த தனுசுக்கு எலுமிச்சம்பழமும் அந்த செவ்வாய்க்கு ஏன்னா குருவுக்கு 5ஆம் வீடு மேச வீடு செவ்வாய் வீடு, அது வருமான வீடு. அப்ப குரு தனுசுக்கு 5ஆம் வீடு நிலையான வருமானத்தை சொல்லக்கூடிய. அப்ப நிலையான வருமானத்தை தனுசுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அங்க சுக்கிரன் தான், சாரி செவ்வாய் தான் கொடுக்கணும். அப்ப அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து சுக்கிரன் வீட்டில் இருப்பதால் நம்ம என்ன சொல்றோம், நீங்க குரு எலுமிச்சம்பழம், செவ்வாய் காரம், அப்போ சிகப்பு கலரு. அப்போ இந்த எலுமிச்சம்பழத்தையும் அந்த காரத்தையும் ஒன்று சேர்த்துனா சிவப்பு கலர் வரும். மிளகா பொடி ஒன்று சேர்த்துறப்ப சிவப்பு கலர், அது ஊறுகாய். அதுதான் 12ஆம் இடம், தொட்டுக்கிற இடம், தொட்டுக்கிற ஐட்டம். அந்த ஐட்டத்தையும் நீங்க அங்க உங்களுக்கு, ஏன்னா அந்த லக்னத்துல அவருக்கு சனி பகவான் இருக்கார். அப்போ அந்த சனி பகவான் ஸ்திரமா உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்த கொடுக்குறார், அந்த இயக்கத்தை கொடுக்கணும். மகரத்துல செவ்வாய் இருக்கிறதுனால இயக்கத்தை கொடுக்கணும். அப்போ நீங்க வாகனங்கள்ல அங்கேயே உணவு தொழில் பண்ணுங்க. இந்த ஜொமாட்டோ இந்த மாதிரி எல்லாம் வருது இல்ல, நம்ம உணவு துறையில இப்ப புதிய மாற்றங்களை வீடு வீடு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி அந்த ஏரியாவில் 2 சக்கர வாகனத்துல சப்ளை பண்ற மாதிரி எடுத்துக்கங்க. 4 சக்கர வாகனம் வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா 4 சக்கர வாகனத்துக்கு நமக்கு சனியோட வீடா போயிருது. அப்போ இந்த லக்கணம் சனியோடைய நட்சத்திரத்தில் நிற்கிது. சாரி, லக்கணத்துல சனி இல்லை, லக்கணம் சனியோடைய நட்சத்திரத்தில் நிற்கிது. 4ஆம் வீட்டுல தான் சனி இருக்கிறார். அப்போ அந்த சனி பகவான் நமக்கு 4 வீல்ல போறப்போ வருமானத்தை தர மாட்டார். நீங்க என்ன பண்றீங்க, அந்த 3ஆம் இடத்தை இயக்கிங்க. 2 வீல் 2 வீலர்ல உணவுப் பொருள் சப்ளை பண்ணுங்க. அங்க இருந்து இந்த 12ல குரு செவ்வாய் இருக்கிறதுனால இம்போர்ட் பண்ணுங்க இந்தியாவுக்கு.
அப்படின்னு. இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுங்க, ஊறுகாய் ப்ரொடக்ஷன் பண்ணி. ஏன்னா அந்த 7ஆம் இடத்துடைய பார்வை அங்கே இருக்கு. சுக்கிரனுடைய பார்வையில தான் இப்போ உட்காந்துருக்காங்க. ஏழு குடைவர் விருச்சிகத்துக்கு ஏழு கூடிய சுக்கிரன் வீட்டில தான் உட்காந்துருக்கு. அப்போ அந்த ஏழு குடைவர் நண்பர்கள், சுக்கிரன் நண்பர்களாலும் சுகம் கொடுப்பார். அப்போ உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக அங்க இருந்து ஊறுகாய், குரு செவ்வாய்னா ஊறுகாய், உணவு, இந்த மாதிரி ஐட்டம். அப்போ உங்க ஊர்லயே டூ வீலர்ல இந்த உணவு சப்ளை பண்ற வேலையும் அங்க இருந்து ப்ராடக்ட் பண்ணி ஊறுகாய் உங்க நண்பர்கள் மூலியமா இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. சின்ன விஷயம். இதை பண்ண ஆரம்பிங்க, உங்களுக்கு அந்த கேஸுடைய வலிமை குறைவாகும், நீங்க அங்க எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க அப்படின்னு. அப்போ அவர் அந்த மாதிரி பண்ணி இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, இப்போ ஒரு ஃபுட் ஃபேக்ட்ரி மாதிரி ஆரம்பிக்கிறேன், அதுக்கு இங்கெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் வெளிநாட்டில் அப்படின்னாரு. சந்தோஷம், பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ இதை பண்ணி முடிச்சு இதில் நல்ல ஒரு டெவலப் ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன் அப்படின்னார். என்ன நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு பண்ண வேண்டாம், நீங்கள் என்ன மறக்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவருக்காக நான் தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். அப்போது நம்மளுடைய தொழில் காரியங்களும் சில விஷயங்களும் எங்கே ஒளிந்திருக்கிறது, எங்கே மறைந்திருக்கிறது என்று நம்மளால் கண்டுபிடித்து நம் ஜாதகத்தில் செயல்படுத்த முடியும். அதற்கு சரியான முறையில் நாம் செயல்படுத்தினால் போதும், செயல்பட்டால் போதும், செயல்படும். இந்த முயற்சி உங்களுக்கும் ஒற்று போகும். அப்ப அந்த ஒத்து போற விஷயங்களை முயற்சி பண்ணுங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி ஜாதகம் பார்க்க காத்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேரளா MRK குரு ஜோதிடர் குரு மணிகண்டன் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன்.